ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்குண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஊடகத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சனி அர்த்தாட்டம சனி விலகுகிறார் என்று போடுகிறார்கள். அந்த சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு கிடையாது. என்ன எல்லாருமே இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் மட்டும் இப்படி சொல்கிறீங்களேன்னு கேள்வி கேட்பீங்க. அதற்கு உங்களுக்கு உதாரண சான்றிதழ் கொடுக்குறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி இல்லை என்பது ஊடகத்திலேயும் அல்லது செய்தித்தாள் மூலமும் பெயர்ச்சி ஆவதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் அந்த பெயர்ச்சி கிடையாது, ஊடகத்துலேயும் வராது, செய்திகள்லையும் வராது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தான் அது பெயர்ச்சி ஆகிறாது. மார்ச் இருபத்தி ரெண்டு, மார்ச் ஆறு வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தாறுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த இதை ஊடகத்தில் பார்ப்பீங்க. நான் சொன்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் இந்த சனி பெயர்ச்சியை பார்ப்பீங்க, ஊடகத்துலையும் பார்ப்பீங்க, பேப்பர்லையும் பார்ப்பீங்க கன்ஃபார்மாக. இந்த ஆண்டு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி தாங்க ஆகுறாரு, குரு பெயர்ச்சி ஆகுறாருங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நாலாம் இடத்துல வருவார், கும்பத்துக்கு வருவார். அது சித்திரை பதிமூணு ஏப்ரல் இருபத்தாறு பெயர்ச்சி ஆவார். அப்போ கண் கூட பார்ப்பீங்க, பேப்பர்லேயும் ஊடகத்துலேயும் டிவிலையும் வருங்க. அதே இது குரு பெயர்ச்சி சித்திரை இருபத்தெட்டு மே பதினொன்று பெயர்ச்சி ஆவார். அன்னைக்கு பார்ப்பீங்க நீங்கள் பேப்பர்லேயும் ஊடகத்துலேயும். இது கண்டிப்பாக இதுவாகும். அந்த கோயில்களில் ஆலயங்களை விழாக்களை எடுப்பது தான் பெயர்ச்சி, முழுமையான பெயர்ச்சி. இப்போ முழு பெயர்ச்சி கிடையாது. சனி பெயர்ச்சி உங்களுக்கு அர்த்தாட்டம் சமதி தொடர்கிறார். இந்த தொடரும்போது மெயினாக ஐம்பது வயது அறுபது வயது கடந்தவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி ராசியை ஏழில் குரு இருக்கிறது, குரு பா குரு பார்வைப்படுவது நல்ல பொருளாதாரத்தை முன்னேற்றங்களை உண்டாக்கும். சரி, குரு பெயர்ச்சி ஆகிட்டா என்ன செய்யும்? எட்டாம் இடத்துக்கு போயிடுவார், எங்களுக்கு என்ன செய்யும்? ரெண்டு கூட அதுக்கும் கவலைப்படாதீங்க. எட்டாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை அவர் பார்வை தாங்க உங்களுக்கு முக்கியம். பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார், ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், நாலாம் இடத்தை பார்ப்பார், சுகஸ்தானத்தை. அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் நன்றாயிருங்க, சரியாயிருங்க. அப்படிங்கும்போது கவலைப்பட தேவையில்லை. இப்போ வேலையில் இருப்பவர்களுக்கு வேலையில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களையும் உண்டாக்குங்க. அதெல்லாம் என்ன உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் வந்து செவ்வாய் சனியை பார்ப்பது சற்று கடுமையான காலமாக இருக்கலாம். தை பத்து வரைக்கும் கொஞ்சம் கடுமையாக இருக்குங்க. சனி பெயர்ச்சி இருக்கனால பல காரியங்கள் நடக்காமல் போகலாம், அல்லது தாமதப்படலாம். இப்படி இருக்குங்க. குடுக்கல் வாங்கல் பண்ணிங்கன்னா அதுலேயும் தாமதப்படும். இல்லை ஒரு அரசு வேலை சார்ந்து எடுக்கிறீங்களா, முயற்சி எடுக்கிறீங்களா, அதுவும் தடம தடைப்படும், தாமதப்படும். இப்படி தான் நடக்கும். அதே மாதிரி ஒரு கேஸ் விஷயம் போகிறீங்களா, கோர்ட்டு கேஸுன்னு போகிறீங்களா, அதுவும் தாமதப்படும். இதுதான் நடக்குமே தவிர மற்றபடி வந்து வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு வந்து திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய யோகத்தையும், திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய யோகத்தையும், ஆண் பெண் இருவருக்குமே நல்லபடியாக திருமணம் நடக்கும் இந்த ஆண்டு, அதிலெல்லாம் சந்தேகமே கிடையாது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதும், வேலையை தேடுபவர்களுக்கு புதிய வேலை அமையக்கூடியதும், தனியார் துறையோ அரசு துறையோ சேர சார்ந்து முயற்சி எடுப்பவர்களுக்கு நல்ல ஆண்டாக அமையும். இந்த ஆண்டு கிடைக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு. அதே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும், அல்லது இந்த ஆண்டு வெளிநாடு சென்றோ அல்லது வெளியூர் சென்று படிக்கக்கூடியது ஒரு சில மாணவர்களுக்கு ஏற்படுங்க. அது அது மூலியமாக நல்ல படிப்பு, நல்ல பட்டப்படிப்பு, நல்லா படித்து முடித்து மேல் படிப்பு படிக்கக்கூடியதை யோகத்தை ஏற்படுத்துங்க. கணவன் மனைவிகளுக்கு நல்ல அந்யோன்யம் ஏற்படுங்க. மனைவியால் நன்மைகள், கணவனால் நன்மைகள் ஏற்படுங்க. அது நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக இந்த ஆண்டு கிடைக்கும். அடுத்த பயிற்சி நல்லா இந்த குரு பயிற்சி வர்றது நல்லா இதாக மாற்றங்களை உண்டாக்கும். ஐம்பது வயது அறுபது வயது கடந்த உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் புரியவர்கள், துறையை துறையை சார்ந்தவர்களுக்கு பூராமே நல்லாயிருக்கும். பன்னெண்டாம் இடத்துல குரு பார்ப்பது வந்து உங்களுக்கு வந்து ஆன்மீக பயணம் அல்லது தெய்வ வழிபாடு அனுகூலங்கள் ஏற்படுங்க. குலதெய்வ வழிபாடு அல்லது தெய்வ வழிபாடு அல்லது ஆன்மீக பயணம், இந்த மாதிரி பயணத்தை ஏற்படுத்துங்க. அல்லது சுபகாரிய நிகழ்ச்சிகள் பிள்ளைகளுக்காக நடத்தி வைக்கக்கூடியது, பிள்ளைகளுக்கு அதாவது சுப விரைய செலவுகள் நடக்கும். சுப விரயம்னா அது படிப்புக்கும் சுப விரயமாக எடுத்துக்கலாம், கல்யாண சுப விரயமாகவும் எடுத்துக்கலாங்க. இந்த ஆண்டு அமையுங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விருச்சிகராசி நேயர்களுக்கு பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. எட்டில் குரு மாறும்போது மட்டும் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல சரியான ஆள் கொடுத்தீங்கன்னா தான் பொருளாதார வரவுகள் சீராக இருக்கும். அதனால் இந்த விருச்சிகராசி நேயர்கள் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மெயினாக வந்து செவ்வாய் பார்வை சனி மேலே ஏற்படுறதுனாலே காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறைகளை இப்போ வேலை பார்ப்பவர்களும், மின்சாரம் சார்ந்த வேலை பார்ப்பவர்களும், போக்குவரத்துறை சார்ந்து வா வேலை பார்ப்பவர்களும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக வந்து இளைஞர்கள் வாகன வண்டி இயக்குவதில் கவனம் தேவை இந்த ஆண்டு முழுக்க. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் சற்று அர்த்தாட்டம் சனி நடப்பதால் கொஞ்சம் விபத்தை நேரிடக்கூடிய சூழ்நிலைகளை உண்டாக்கும், கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து காளியம்மன் வழிபாடு பண்ணுவதும், சனிக்கிழமை காலை பத்தரைலேருந்து பதின ஒம்பது டு பத்தரைக்குள் காலபைரவர் வழிபா விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிட இளம் குமரன். நன்றி, வணக்கம்.